Suriya flop மூவியா கொடுத்துட்டு இருக்காருன்னு எல்லாரும் சொல்றாங்க. நிறைய விமர்சனங்கள்லாம் வருது. ஆனா சூர்யா இப்ப அடுத்த 5 படம் பண்றது தரமான படமா இருக்கும். கம்பேக்னா இதான்டா கம்பேக், அந்த மாதிரி ஒரு படம் பண்றாரு. ஏன்னா படம் பார்க்கறதுக்கு முன்னாடி இப்படி சொல்ற அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஏன்னா அந்த மாதிரி டைரக்டர் சூஸ் பண்ணியிருக்காரு. 5 டேரக்டரும் தரமான டைரக்டர், தங்கமான டைரக்டர். இவங்க தான் டைரக்ட் பண்றாங்கன்னு தெரிஞ்சாலே படம் ஹிட் தான். கதையே நம்ம பார்க்க வேணாம். ஏன்னா அந்த மாதிரி டைரக்டர். அது யாருன்னு வரிசையா பார்ப்போம். அதே தொடர்ந்து விஜய் சேதுபதி இப்ப பழைய டைரக்டருக்குலாம் வாய்ப்பு கொடுத்துருக்காரு. இப்போ ஒரு 3 பழைய டைரக்டர் வாய்ப்பு கொடுத்துருக்காரு. அது யார் யாருன்னு பார்ப்போம். அதே மாதிரி அடுத்து தனுஷ்க்கு 3 தரமான ரிலீஸ் என்னென்ன படம் ரிலீஸ் ஆக போதோ அதை பத்தி பார்ப்போம். Hi guys, welcome back to our channel. Suriya 44 இப்போ கார்த்திக் சுப்புராஜ் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இவர் பேட்டை, ஜிகர்தண்டா டபுள் எக்ஸ்னு சொல்லி தரமான படத்தை கொடுத்துருக்காரு. இந்த படம் ரெட்ரோன்னு சொல்லி டைட்டில் வேற ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இந்த படம் தரமா எடுத்திருக்காரு. இது ஒரு லவ் ஸ்டோரி வேற சொல்லிருக்காங்க. இதுல மியூசிக் யாருன்னா சந்தோஷ் நாராயணன், சொல்லவே வேணாம். ப, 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 ப அப்படின்னு சொல்லி பயங்கரம் பண்ணுவாரு. அந்த மாதிரி மியூசிக் சூப்பரா போடுவாரு. இது ஒரு தரமான படம். இதுக்கப்புறம் சூர்யா 45 ஆர்ஜே பாலாஜி இப்போ இவங்க காம்பினேஷன் ஒரு படம் பண்ணிட்டு இருக்காங்க. கோயம்புத்தூர்லாம் ஷூட்டிங் போயிட்டு இருக்கு. இந்த படத்துல நம்ம சூர்யா கூட விஜய் சேதுபதி வேற நடிக்காரு. த்ரிஷா வேற ஜோடியா. பழைய காம்பினேஷன் எட்டு வராங்க. சூர்யா த்ரிஷா அப்படின்னு சொல்லி பழைய காம்பினேஷன் எட்டு வராங்க. அதே மாதிரி விஜய் சேதுபதி ஒரு பெரிய கேரக்டர் நடிக்காரு. வில்லனா இருக்குமா இல்ல வேற எதுவும் கேரக்டரான்னு தெரியல. ஆனா ஒரு இம்பார்ட்டன்ட் ரோலு. இதுல சூர்யா ஒரு லாயரா தான் நடிக்கிறாராம் இந்த ஆர்ஜே பாலாஜி டைரக்ஷன்ல. இந்த படம் தரமான படமா இருக்கும், வெயிட் பண்ணி பார்க்கலாம். தரமான படமா இருக்கும், வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதுக்கப்புறம் வெற்றிமாறனோட வாடிவாசல். இதுவரை தமிழ் சினிமாவில் பிளாப்பே கொடுக்காத டைரக்டர் வெற்றிமாறன் அவர் ஒரு படம் பண்ண போறாரு. இந்த படம் கன்ஃபார்ம். டைரக்டர் பார்த்தா இந்த படம் ஹிட் நம்ம தெரிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் வெங்கி அட்லூரி டைரக்டர். இவரு நம்ம தனுஷை வச்சு வாத்தின்னு ஒரு படம் எடுத்தாரு. அதுக்கப்புறம் இப்போ லக்கி பாஸ்கர் நம்ம துல்கர் சல்மான் வச்சு. இது இப்போ 2 படமே 100 கோடிக்கு மேல வசூலாயிட்டு 2 படமே சரியான ஹிட்டு. மூணாவது படம் சூர்யா வச்சு எடுக்க போறாரு. இப்ப வாடிவாசல் முடிஞ்சு அதை அடுத்து. ஏன்னா வாடிவாசல் நம்ம வெற்றிமாறன் சார் வந்து ஒரு 2 வருஷம் 3 வருஷம் எடுப்பாரு. அதுல இதுவும் 2 வருஷம் 3 வருஷம் ரிலீஸ் ஆக டைம் ஆகும். அதுக்குள்ள வெங்கி அட்லூரி ரிலீஸ் பண்ணிடுவாருன்னு நினைக்கிறேன். அதுக்கடுத்து பா ரஞ்சித்து சூர்யாவுக்கு ஒரு கதை சொல்லியிருக்காரு. அது சூர்யா ரொம்ப பிடிச்சி போய் அதுவும் பண்ணதா இருக்காரு. இப்போ வாடிவாசல், வெங்கி அட்லூரி இந்த டேரக்ட்லாம் அதுக்கப்புறம் பா ரஞ்சித் டைரக்ட் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுக்கப்புறம் நம்ம ரோலக்ஸ் வேற இருக்கு, LCU. அது 5 நிமிஷம் விக்ரம் படத்தை வந்தது நம்மளால தாக்கு பிடிக்க முடியல, அந்த அளவுக்கு இருந்துச்சு. ஃபுல் ரோலக்ஸ் படமா எப்படி இருக்குன்னு பாத்துக்கோங்க. லோகேஷ் கனகராஜ் சொல்லவே வேணாம், பயங்கரமா இருக்கும். இது தரமான 5 படத்தை கையில வச்சிருக்காரு நம்ம சூர்யா. இந்த 5 படத்துல நீங்க எந்த படத்துக்கு வெயிட் பண்றீங்கன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் விஜய் சேதுபதி, மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி பத்தி பார்ப்போம். இவர் 3 ஓல்டு டைரக்டர் வாய்ப்பு கொடுத்திருக்காரு. அது யாரெல்லாம்னா, ஃபர்ஸ்ட் இப்போ பாண்டியராஜ் டைரக்டர். இவர் கடைக்குட்டி சிங்கம், நம்ம வீட்டு பிள்ளைன்னு சொல்லி தரமான படங்கள் கொடுத்திருக்காரு. எல்லாம் கிராமத்து படமா தான் எடுப்பாரு. காமெடியும் பயங்கரமா இருக்கும், படமும் பயங்கரமா இருக்கும். இது இப்போ ஷூட்டிங் போயிட்டு இருக்கு திருவண்ணாமலையில. நம்ம விஜய் சேதுபதி வச்சு எடுத்துட்டு இருக்காங்க. நம்ம பாண்டியராஜ் எடுத்துட்டு இருக்காப்புல. இது ஒரு தரமான படம். ஆனா வில்லேஜ் லைஃப் ஸ்டோரி தான்.
இதுக்கப்புறம் விஜய் சேதுபதி யாருக்கு வாய்ப்பு கொடுத்திருக்காருன்னா, இவரு தாமிரபரணி, சிங்கம் எல்லாமே ஹிட் படம் தான் கொடுத்திருக்காரு. அதை தொடர்ந்து இப்போ விஜய் சேதுபதி நடிக்க போறாரு. இந்த படத்தை நயன்தாரா ப்ரொடியூஸ் பண்றாங்க. எப்படி இந்த காம்பினேஷன் ஓகே ஆச்சுன்னு எனக்கும் தெரியல. ஹரி டைரக்டர், விஜய் சேதுபதி ஹீரோ நடிக்கிறாரு. நயன்தாரா எப்படி ஜாயின் ஆனாங்கன்னு தெரியல. ஆனா அவங்க ப்ரொடியூஸ் பண்ணாங்களாம். ரவுடி பிக்சர்ஸ் தான் ப்ரொடியூஸ் பண்றாங்க. இந்த ஹரி டைரக்ஷன் சொல்ல வேணாம், அவ்வளவு விறுவிறுப்பா இருக்கும். ஒரு 5 நிமிஷம் பார்க்காம விட்டா நம்ம என்னன்னே புரியாது, அந்த அளவுக்கு இருக்கும், அவ்வளவு ஸ்பீடா இருக்கும். ஆனா அது கரெக்ட் தான். எல்லாரும் ஸ்லோவாவே எடுத்திருந்தா போர் அடிக்கும். ஒரு ஆள் ஸ்பீடா ஒரு ஆள் ஸ்லோவானா ஒவ்வொரு படம் இன்ட்ரெஸ்டா போயிட்டு இருக்கும்ல. எனக்கு தெரிஞ்சு இது ஒரு தரமான காம்பினேஷன் தான். அதுக்கப்புறம் விஜய் சேதுபதி மூணாவது என்னன்னா, அட்லி ப்ரொடியூஸ் பண்ணாரு. ஃபர்ஸ்ட் படமே அட்லி ப்ரொடியூஸ் பண்ணாரு. ஜவான் படத்துல ஏதோ பேசியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன் நம்ம அட்லியும் விஜய் சேதுபதியும். ஃபர்ஸ்ட் படமே நம்ம தமிழ் சினிமால இப்போ விஜய் சேதுபதி தான் ப்ரொடியூஸ் பண்றாரு. இந்த படத்துல யார் டைரக்ட் பண்றான்னா, நடுவுல கொஞ்சம் பக்கத்தை காணும், இந்த படத்தோட டைரக்டர் தான் பண்றாரு. இந்த மூணு கொஞ்சம் ஓல்டு டைரக்டர் வாய்ப்பு கொடுத்திருக்காரு. மூணுமே தரமான டைரக்டர். இந்த மூணு டைரக்டர் நீங்க யாரு காம்பினேஷன் வெயிட் பண்றீங்கன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. தனுஷை பத்தி தான் பார்க்க போறோம். இவரு ஒவ்வொரு ஹீரோ என்ன பண்ணுவாங்கன்னா, ஃபிளாப் கொடுப்பாங்க, ஹிட் கொடுப்பாங்க, ஃபிளாப் கொடுப்பாங்க, ஹிட் கொடுப்பாங்க, தொடர்ந்து ரெண்டு ஃபிளாப் கொடுப்பாங்க, இல்ல தொடர்ந்து ரெண்டு ஹிட் கொடுப்பாங்க. ஆனா இவரு எடுக்கிறது எல்லாமே ஹிட் தான், போடுறது எல்லாமே ஹிட் தான். அந்த மாதிரி வர்ற படம் எல்லாமே ஹிட் தான் பண்ணிட்டு இருக்காரு. இப்போ ராயன் வர பயங்கரமான வசூல், பயங்கரமா இருந்துச்சு படம். அதை தொடர்ந்து இப்போ இட்லி கடைன்னு ஒரு படம் அவரே டைரக்ட் பண்ணி அவரும் நடிச்சிருக்காரு. இந்த படம் ஏப்ரல் 10ஆம் தேதி ரிலீஸ் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. இந்த படம் தரமான படமா இருக்கும், பயங்கரமா இருக்கும் இது. அதுக்கப்புறம் தனுஷ் குபேரான்னு ஒரு படம் ரிலீஸ் ஆகுது. இப்போ ட்ரெய்லர் வேற கொஞ்ச நேரம் முன்னாடி விட்டுருந்தாங்க, பயங்கரமா இருந்துச்சு. முடி அது கெட்டப்புக்கும் அதுக்கும் சூப்பரா இருந்துச்சு. இந்த படமும் சரியான பயங்கரமா இருக்கும்னு நினைக்கிறேன். ட்ரெய்லர் பார்க்கவே தெரியுது இது ஒரு படம் தரமான படம்னு சொல்லி. அதை தொடர்ந்து மூணாவது என்னன்னா, அமரன் படத்தை டைரக்ட் பண்ண ராஜ்குமார் பெரியசாமி தான் டைரக்ட் பண்ண போறாரு. அது அபிஷியல் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இவரு அமரன் படத்தை ரியல் ஸ்டோரியை ரியலாவே காமிச்சிருந்தாரு. அந்த மாதிரி தனுஷ் படம் தரமா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அவர் எடுத்த மொதல் படம் ரங்கூன் படம், பர்மா பஜார்ல இப்ப என்ன நடந்துட்டு இருக்கோ அதை அப்படியே எடுத்திருப்பாங்க. அதுவும் சூப்பரான படம். அமரன் படமும் பயங்கரமா எடுத்திருந்தாங்க. இப்ப அடுத்து மூணாவது படம் இதை பண்றாரு, நம்ம தனுஷ் வச்சு பண்றாரு. இதுவும் தரமா தான் இருக்கும். இந்த மூணு படத்துல நீங்க எந்த படத்துக்கு வெயிட் பண்றீங்களோ மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.